இந்த மாதம் 29 சனி பெயர்ச்சின்னு ஊர் உலகத்துக்கே எல்லாருக்கும் சொல்லியாச்சு. ஆனால் உங்கள் நம்ம ஜாதகத்தைப்படி ஆற்காடு பஞ்சாங்கத்தில் 2026 தான் சனி பெயர்ச்சிங்கிறது டிசம்பர் மாதம் 11 மாதமே எங்களுக்கு தெரியும். 10ஆம் மாதமே இந்த பஞ்சாங்கம் வந்துடும். ஒரு 6 மாதம் முன்னாடி பஞ்சாங்கம் வந்துடும். அப்பயே நாங்கள் இதை கேட்டோம். இதை ஏன் அப்பயே கேட்டு சரி பண்ணியிருந்துருக்கலாம்ல. இப்போ நெக் ஆஃப் மூமெண்ட்ல இந்த 2025 இந்த பிப்ரவரி மாதம் தான் Peyarchi. இந்த டைமில் போய் இதை பேசக்கூடாது. ரெண்டு பஞ்சாங்கமும் ஒன்று தான். அவங்கவுங்க அவங்களுடைய தன்மையை தான் என்ன வாங்கணும் ஏது வாங்கணும் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த 10 விரலுமே நம்ம நண்பர்கள். நீ ஜோதிடமே பார்க்க வேண்டாம். இந்த 10 விரலை நீ தெளிவு பண்ணாவே நீ என்ன வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த விரல் பேர் புதன், தாயி தாய் மாமா. இந்த விரல் பேர் சூரியன், தகப்பன் கல்யாணம் ஆனிச்சுன்னா மாமனார். இந்த விரல் பேர் Sanibhagwan, உன்னுடைய நண்பன், உன்னுடைய ஃப்ரெண்டு. நீ வச்சிருக்கிற BMW காருக்கு ஒரு டிரைவர். BMW காரை நீயே ஓட்டினா Sani கெட்டு போச்சு. அதுக்கு ஒரு டிரைவர் வச்சுன்னா உனக்கு Sani பலமாக இருக்குன்னு அர்த்தம். உன் வீட்டுக்கு வேலைக்கார வச்சிருந்தீங்கன்னா உன் வீடு நல்ல நிலைமையில இருக்குது. வீட்டுக்கு வேலை இல்லாமல் நீயே துணி துவச்சிக்கிட்டு நீயே சமையல் பண்ணியிருந்தா Sanibhagwan கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கும்.